பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகமெங்கும் வாழும் ஆத்மீக சொந்தங்கள் அனைவர்களுக்கும் அன்பான சலாம் உரித்தாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கைக்குரிய குத்துபு ஜமான் ஷம்சுல் வஜூத் ஜமாலியா சையத் கலீல் அவுன் மௌலானா அல் காதிரி அல் ஹசனி அல் ஹுசைன் அல் ஹாஷிமியி கத்தசல்லாஹு சிரஹுல் அதீம் அவர்களுடைய முதலாவது ஆண்டு நினைவு கந்தூரி விழாவை முன்னிட்டு அமீரக ஏகத்துவ விஞ்ஞான சபையினரினுடைய ஏற்பாட்டில் இணைய வழி கேள்வி பதில் போட்டி நடைபெறவிருக்கிறது. அனைத்து முரீதீன்களும் அதிலே பங்கெடுத்து சிறப்படைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்கள் இந்த சபையை ஏற்படுத்தியதனுடைய நோக்கம் தௌஹீத் எனும் இறைஞானத்தை அனைவர்களும் பரிபூரணமாக தெரிந்திருக்க வேண்டும் என்பதுதான். சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு அமர்விலும் தங்களுடைய அருளுரையை அழகிய முறையிலே நிறைவு செய்துவிட்டு தௌஹீத் சம்பந்தமான சில கேள்விகளை எழுப்புவார்கள். பல முரீதீன்கள் தெளிவான பதில்களை தருவார்கள். சில விளக்கங்கள் குறைவாக இருந்தால் அதற்குண்டான தெளிவுகளை விளக்கங்களை தந்து எல்லா முரீதீன்களும் தௌஹீத் விஷயத்திலே தெளிவாக இருப்பதை கண்டு சந்தோஷமடைவார்கள். அந்த சந்தோஷத்தை மற்ற ஊர் சபைகளுக்கு செல்லுகிற நேரத்திலே அங்குள்ள முரீது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி எல்லோரையும் உற்சாகப்படுத்துவார்கள். இப்படி ஷிர்கு எனும் பெரிய பாவத்திலிருந்து மீட்சி பெற்றிருக்கிறோம் என்பதற்கு சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்கள் தான் காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பார்க்கிறார்களோ அந்த சஹாபி நினைப்பார்கள், என் மீது தான் அதிக நேசம் கொண்டிருக்கிறார்கள் என்று. அதுபோன்று சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்களும் எந்த ஒரு முரீதை பார்த்தாலும் அந்த முரீது பிள்ளை நினைப்பார், என் மீது தான் அதிகம் அன்பு கொண்டிருக்கிறார்கள் என்று. இப்படி மாறாத அன்பை எல்லோர் மீதும் பொழிந்தவர்கள் சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்தில் வாழ்வார்களேயானால் இப்படித்தான் வாழ்ந்திருப்பார்கள் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை, அவர்களுடைய எளிமையை, அவர்களுடைய நற்பண்புகளை, அவர்களுடைய அணுகுமுறைகளை, அவர்களுடைய நடை உடை பாவனைகள் அத்தனையும் கண்ணாடியாக நமக்கு முன்னே வாழ்ந்து காட்டியவர்கள் சங்கைக்குரிய ஷேநாயம் அவர்கள். ஒரு வீட்டில் ஆமை புகுந்து விட்டது என்பது தொடங்கி மிகப்பெரிய ஆராய்ச்சி படிப்பு வரை அவர்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வாக இருந்திருக்கிறார்கள். இப்படி சங்கைக்குரிய ஷேநாயம் அவரிடத்திலே எதையெல்லாம் நாம் கண்ணார கண்டோமோ, எதையெல்லாம் அவர்களிடத்திலே கேட்டோமோ, எதையெல்லாம் அவர்களிடத்திலே அனுபவித்தோமோ அவைகள்தான் கேள்விகளாக வர இருக்கிறது. எனவே எல்லோராலும் இன்ஷா அல்லாஹ் எளிய முறையிலே அழகிய முறையிலே அதற்கு பதிலுரைக்க முடியும்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த கேள்வி பதில் போட்டியை சங்கைக்குரிய ஷேഖநாயகம் அவர்களே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், தற்பொழுது தங்களுடைய முரீது பிள்ளைகள் எந்த அளவுக்கு விஷய விளக்கத்திலே தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவும், சபைகளால் ஏற்பாடு செய்யப்படுகிற நிகழ்வுகளிலே எப்படி ஆர்வத்தோடு கலந்து கொள்கிறார்கள் என்பதை அவதானிப்பதற்காகவுமே தான் இந்த ஏற்பாடு என்பதாக நான் கருதுகிறேன். நிச்சயமாக இந்த போட்டியிலே கலந்து கொள்கிற முரீதீன்களை பார்த்து சங்கைக்குரிய ஷேഖநாயகம் சந்தோஷப்படுவார்கள். அவர்களுடைய சந்தோஷத்தை பரிசாக பெறுவதுதான் இந்த போட்டியிலே நாம் பெறுகிற முதல் வெற்றி. எனவே அனைத்து முரீதீன்களும் தவறாமல் இந்த போட்டியிலே கலந்து கொண்டு அவர்களுடைய சந்தோஷத்திற்கும் அன்பிற்கும் பாத்திரமானவர்களாக ஆக வேண்டும் என்று உங்களை மீண்டும் ஒரு முறை நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க சங்கைக்குரிய ஷேഖநாயகத்தினுடைய புகழ், வளர்க விஞ்ஞானம். வஸ்ஸலாம்.